அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தந்தி டிவியில் ஒரு செய்தியை பார்த்தேங்க. அதாவது பதினேழு வயசு பையன் போதையில் வந்து காரை ஓட்டிக்கிட்டு வந்திருக்கான். அந்த காரை ஓட்டிக்கிட்டு வரும்போது எதிரில் வந்த வண்டி மீது மோதிட்டான். அந்த எதிரில் வந்ததில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் வந்து அந்த இடத்துலயே வந்து இறந்துட்டாங்க. அப்போது இவன் ஓட்டிக்கிட்டு வந்தவன் யார் அப்படின்னு பார்த்தா அவன் ஒரு அரசியல்வாதியோட பையன், பெரிய பணக்காரன். நம்ம பிள்ளைய வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அப்பா என்ன பண்ணியிருக்கான்னா, தன்னுடைய பையன் வந்து குடிபோதையில் போய் ஆக்சிடெண்ட் பண்ணின உடனே அந்த பையனை வந்து நம்ம எப்படியாவது காப்பாற்றணும். ஏன்னா அந்த பையனுக்கு வந்து பதினேழு வயசு தான் ஆகுது, டிரைவிங் லைசன்ஸ் இருக்காது, நம்மளுடைய பையன் வந்து இந்த கேஸில் வந்து மாட்டக்கூடாது அப்படின்னு தன்னுடைய அப்பாவும் அந்த பையனுடைய தாத்தாவும் நினச்சிருக்காங்க. அந்த பையனுடைய தாத்தா என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த இந்த காரை ஓட்டுனது அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய டிரைவர் தான், இந்த நான் தான் ஓட்டுனேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்க சொல்லி அந்த டிரைவரை வந்து அந்த பையனுடைய தாத்தா மிரட்டி ஒத்துக்க வச்சிருக்காரு. ஆனால் அந்த ஆக்சிடெண்ட் ஆகக்குள்ள எத்தனையோ பொதுமக்கள் வந்து பார்த்து வீடியோ எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி இந்த காரை ஓட்டுனது டிரைவர் கிடையாது, இந்த பையன்தான் அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிருச்சு. பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடிய வீடியோவையும் அங்கே சுற்றி ப இருக்கக்கூடிய வீடியோஸ்லாம் எடுத்து அவங்க சொன்னதை, இல்லை நீங்கள் சொன்னது வந்து பொய், இங்கே பாருங்க பொதுமக்களும் வீடியோ எடுத்திருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய வீடியோ பதிவிலும் உங்கள் பையன் ஓட்டுனதாக தான் காமிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மாட்டிக்கிட்டான் அந்த பையன். அந்த இடத்துல அவங்க தாத்தாரையும் கைது பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க தாத்தா தான் வலுக்கட்டாயமாக அந்த டிரைவரை ஒத்துக்க வச்சாரு. அந்த குற்றத்துக்காக போலீஸ் வந்து அவங்க தாத்தாரை கைது பண்ண வச்சுட்டாங்க. அதாவது தன்னோட பையன் ஆக்சிடென்ட் பண்ணியிருந்தாலும் அவன் குடி போதையில இல்லை, நல்ல நிதானமாக தான் இருந்தான்னு தன்னுடைய பையனுக்கு அப்பா வந்து போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு. சரி, இவனுடைய ரத்தத்தை வந்து டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு ரத்தத்தை டெஸ்ட் பண்ண போயிருக்கிறாங்க. ஆனால் இவருடைய பணபலத்தால் அந்த ரத்தம் டெஸ்ட் பண்ண போன இடத்துல ஒரு போலீஸ் அதிகாரியை பிடிச்சி போலீஸ் மூலமாக ஒரு மருத்துவரை பிடிச்சி தன்னுடைய பையன் குடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி என்னுடைய பையன் ரத்தத்தை எடுத்ததை தூக்கி போட்டுருங்க, வேற யாரு ரத்தத்தையாவது எடுத்து குடிக்கவே இல்லை அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருங்கன்னு இந்த பணக்கார அப்பா அந்த பையனுக்காக போயிட்டு ஒரு போலீஸை பிடிச்சி டாக்டர் மூலம் இந்த வேலையை பார்த்துருக்காரு. அப்பவும் வந்து போலீஸ் வந்து சும்மா விடலை. தன்னுடைய பையன் குடிக்கல அப்படின்னு மருத்துவர் சர்டிஃபிகேட்டு கொடுத்துருந்தாலும் ஆனால் போலீஸ் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அந்த பையன் எங்கே தண்ணி அடித்தானோ அந்த இதுக்கு போயிருக்காங்க. எங்கே போய் தண்ணி அடித்தானோ அந்த இடத்துட்டு அவன் குடிச்சிட்டு கூத்து அடித்தது எல்லாமே வீடியோ கேமராவில் பதிவாயிருக்கு. அந்த வீடியோ கேமரா பதிவையும் போலீஸ் எடுத்து இந்த மாதிரி இங்கே பாரு, உங்கள் பையன் வந்து இத்தனை மணிக்கு இங்கே இருந்திருக்கான், அந்த வாகனத்தில் வந்திருக்கிறான், நீ வந்து ஒரு போலீஸ் மூலம் போயிட்டு ரத்தத்தையே மாற்றிருக்க, இப்போ உன்னை சும்மா விடக்கூடாது அப்படின்னு அவங்க அப்பனையும் கைது பண்ணியிருக்கு போலீஸு. அவங்க அப்பா வந்து ஒரு போலீஸை வேலை பேசி டாக்டர் மூலம் போனார் இல்லைங்களா, அந்த போலீஸையும் கைது பண்ணியிருக்கு போலீஸு. அந்த டாக்டரையும் விலை போன அந்த மருத்துவரையும் கைது பண்ணியிருக்கு போலீஸு. ஒரு பதினேழு வயசு பையனுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டி கொடுத்து இந்த ஆக்சிடெண்ட் பண்ணியிருக்கான், இதுக்கு காரணமே அவங்க அப்பா தான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அது மட்டும் இல்லாத அந்த பையனுடைய ரத்தத்தெல்லாம் மாற்றியிருக்காரு இல்லைங்களா, அதுக்காக அவங்க அப்பாரையும் கைது பண்ணியிருக்கு காவல்துறை. அங்கே போயிட்டு எந்த இதில் போயிட்டு தண்ணி அடித்தானோ பதினேழு வயசு பையனுக்கு இந்த மாதிரி விற்பனை பண்ணியிருக்கீங்க, இதுவே தப்புன்னு அந்த யார் வித்தானோ அவனையும் கைது பண்ணியிருக்கு காவல்துறை. இந்த பையனை வந்து தன்னுடைய பணபலத்தால் கோர்ட்டில் ஆஜரான உடனேவே ஜாமீனில் வெளியே எடுத்திருக்காரு இந்த பணபலம் படைத்த அப்பா. அதுவும் வந்து தவறு அப்படின்னு சொல்லி திரும்பவும் அவனை கைது பண்ணிட்டு போய் உள்ளார வச்சிருக்காங்க காவல்துறை. அதாவது தன்னுடைய பையன் பண்ணின தப்பை அவங்க அப்பா வந்து மறைக்கிறதுக்கு எவ்வளோ வேலைகள் பார்த்துருக்காரு பாருங்க. வண்டியே ஓட்டல அப்படின்னு மறைக்க பார்த்தாங்க, தண்ணி அடிக்கலன்னு ரத்தத்தை மாத்துனாங்க, தன்னுடைய பணபலத்தால ஜாமீன்ல கொண்டுட்டு வந்தாங்க. இப்படி எல்லா வேலையும் பார்த்தாலும் ஆனா காவல்துறை விடவே இல்லைங்க. எல்லாரையும் உண்மையை கண்டுபிடிச்சி டிரைவர் தான் வண்டி ஓட்டினாரு அப்படிங்கிறத நீ சொன்னது பொய் அப்படின்னு அதுக்கு ஒரு ஆதாரத்தை, அதுக்கு ஒரு சிசிடிவி பதிவை எடுத்திருக்கிறாங்க. அந்த பையன்தான் வண்டி ஓட்டினான்னு நிரூபணம் பண்ணியிருக்காங்க. அந்த ரத்தம் மாத்தினத்துக்கு இந்த மாதிரி உங்க பையன் குடிச்சிருக்கான், அப்ப குடிக்கல அப்படின்னு சொல்லி ரத்தம் வந்திருக்கு, அப்ப நீங்க கோல்மால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதையும் நிரூபணம் பண்ணியிருக்கு காவல்துறை. எந்த மப்பில் இருந்தானோ அந்த மப்பில் போயிட்டு அந்த வீடியோ கேமராலாம் எடுத்துட்டு வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க, உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க அப்பா செஞ்ச எல்லா திருட்டு வேலைகளையும் போலீஸு பல உண்மைகளை கண்டுபிடிச்சி இந்த அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா, அந்த பையன், அவங்க தாத்தா, அந்த டாக்டருங்க, துணை போன காவல்துறை அதிகாரி, யார் வந்து அந்த இதை வித்தானோ அவனை இப்படி எல்லாரையுமே கைது பண்ணியிருக்கிறாங்க காவல்துறை. அதாவது காத்து போக முடியாத இடத்துக்கு கூட காவல்துறையால் போக முடியுங்க. காவல்துறை ஒன்றும் லேஸ்பட்டவங்களாம் கிடையாது. காவல்துறை நினச்சதுன்னா எப்படியாப்பட்ட வழக்கையும் கண்டுபிடிச்சிருவாங்க. அதாவது குற்றவாளி வந்து ஒரு அடி பாஞ்சானா காவல்துறை வந்து எட்டு அடி பாய்வாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு திறமையும் அனுபவமும் இருக்குது. அவன் வந்து ஒரு தடயத்தை மறைக்கணும் அப்படின்னு நினைச்சானா அந்த மறைச்ச வச்ச தடயத்தையே அவங்களுடைய கண்ணுக்கு எப்படியாவது தெம்புட்டுரும். பண்றவன் எங்கேயாவது ஒரு தடயத்தை கண்டிப்பா விட்டுட்டு தான் போவான். அது காவல்துறை கண்ணுக்கு வந்து சிக்கிக்கும். அவன் ஒரு கோணத்துல யோசிச்சா இவங்க பல விதமா யோசிப்பாங்க. இதுதாங்க காவல்துறை. எத்தனையோ வழக்குல பார்த்தீங்கன்னா காவல்துறை சிறப்பாக தான் வேலை பார்த்துருக்கு. அதை நம்மளும் எத்தனையோ நியூஸில் இதிலெல்லாம் பார்த்துருக்கோம். எத்தனையோ காவல் அதிகாரிகள் அவார்டு வாங்கினது இந்த மாதிரிலாம் கூட நம்ம பார்த்துருக்கோம். இப்போ ஸ்ரீமதி வழக்கில் இருக்கக்கூடிய சிபிசிஐடியா இருக்கட்டும், இல்லை சின்ன சேலம் காவல்துறையா கூட யாருக்கும் வந்து திறமை இல்லாமலாம் கிடையாதுங்க. அதாவது கண்டுக்காம இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட எத்தனையோ தடயங்கள்லாம் இருக்கு, எவ்வளவோ உண்மைகள்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆனா உண்மைகளை கண்டுபிடிச்சும் ஸ்ரீமதி வழக்க கண்டுக்காம இருக்கிறாங்க. இதுதாங்க உண்மை. காவல்துறைக்கு வந்து பள்ளி தரப்புல இருந்து பெரிய பெரிய ஆட்கள் அவனுக்கு சப்போர்ட் பண்றவங்க ஃபோன் அடிச்சு இந்த வழக்கை கண்டுக்காம இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட வழக்கு வந்து பெரிய அளவுக்கு போச்சு. நம்ம முதலமைச்சர் வரைக்கும் இந்த செய்தி போச்சு. கண்டிப்பாக முதலமைச்சர்கிட்ட நாங்களும் நேரில் போய் சொன்னோம். அதுக்கு முன்னாடியேவும் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஃபோன் அடிச்சிருப்பாங்க கலவரத்துக்கு அப்புறம். இப்படி ஒரு கலவரம் நடந்திருக்கு அப்படின்னா, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா என்ன ஏதுன்னு கண்டிப்பாக முதலமைச்சரை கூப்பிட்டு விசாரணை செஞ்சிருப்பாரு. காவல்துறை அதிகாரியாக இருந்த அந்த டிஜிபி கிட்ட கேட்டிருப்பாரு, அங்கே ஏன் இவ்வளோ பிரச்சனை நடந்தது, அங்கே என்ன நடக்குது, எதனாலலாம் இப்படி ஒரு கலவரம் வந்துச்சு, அந்த பள்ளி குழந்தைக்கு என்னதான் நடந்தது அப்படிங்கிறத முதலமைச்சர் தீர விசாரிச்சிருப்பாரு. ஆனால் விசாரிச்சும் உண்மை தெரிஞ்சியும் தான் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறைக்கு உத்தரவு போடல, உண்மையை கண்டுபிடிங்கன்னு. அவரும் காவல்துறை எப்படி உண்மை தெரிஞ்சும் கண்டுக்காம இருக்கோ அதே போலதான் தமிழக முதலமைச்சரும் உண்மை தெரிஞ்சும் கண்டுக்காம இருக்காரு. கண்டிப்பா அவர் ஒரு தமிழக முதல்வராக இருக்காரு. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா அவர் எப்படிங்க கடந்து போவாரு, அங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற உண்மையை முதல்ல பார்த்திருப்பாரு. இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது, இவ்வளோ பெரிய கலவரம் ஆயிருக்கு அப்படின்னா அங்க ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கு, அங்க என்னதான் நடந்திருக்கும் அப்படிங்கிற உண்மையை முதலமைச்சர் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருப்பாரு. ஆனா அப்படிலாம் கண்டுபிடிச்சும் அமைதியா இருக்கிறாரு. உட்கார்ந்த இடத்துக்கிட்டே எல்லா அதிகாரிகளுக்கும் ஃபோன் அடிச்சிருப்பாரு. எல்லாரும் ஐயா முன்னாடி போய் நின்று இருப்பாங்க. ஏன் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க, படிக்க போன ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு, நீங்க என்னதான் ஏன் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு எல்லா அதிகாரியும் ஐயா முன்னாடி தான் போய் நின்று இருப்பாங்க. புட்டு புட்டு வச்சிருப்பாங்க. ஐயா இப்படிதான் அந்த பள்ளிக்கூடத்துல நடந்தது, இப்படி சம்பவம் நடந்தது, இவங்கெல்லாம் எங்களுக்கு ஃபோன் அடிச்சாங்க, இவங்கெல்லாம் தான் ஐயா எங்களை கண்டுக்காம இருக்க சொன்னாங்க அப்படிங்கிற அத்தனை உண்மையும் எல்லா அதிகாரியும் முதலமைச்சர்கிட்ட போய் சொல்லியிருப்பாங்க. ஆனா சொல்லியும் அதை கேட்டும் மனம் இறங்காம இருக்கிறாரு நம்ம முதல்வர். காத்து போக முடியாத இடத்துக்கு கூட காவல்துறை போகுங்க, சிறப்பாக பணியாற்ற முடியும். அவ்வளவுக்கு அவங்களுக்கு திறமையும் இருக்கு. காவல்துறை நினைச்சதுன்னா ஒரு கொலகாரனை நிரபராதி அப்படின்னு அவங்களால காப்பாற்றவும் முடியும். இல்லாத தடயத்தையும் கொண்டுட்டு வந்துருவாங்க, இருக்கிற தடயத்தையும் காணாம போக்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கு ஒரு பெரிய உதாரணமான வழக்கு அப்படின்னா நம்ம ஸ்ரீமதி வழக்கு தாங்க. எப்படிலாம் அந்த பள்ளிக்கூடத்துக்காரனை காப்பாத்துறாங்க, எத்தனை தடயங்களை மறைச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
இதே ஒரு அப்பாவிய அவன் தான் கொலை பண்ணனான் அப்படின்னு காக்கி சட்டை நினச்சா அவனுடைய உயிரை வந்து என்கவுண்டரில் போட்டுருவாங்க, இல்லைன்னா லாக்அப் டெத்து அப்படின்னு க்ளோஸ் பண்ணிடுவாங்க கேஸை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு வழக்கு அப்படின்னா எத்தனையோ பேர் சொல்கிறாங்க. அந்த வழக்கை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. ராம்குமார் சுவாதி வழக்கில் ராம்குமார் வந்து ஒரு அப்பாவி, அவனை வந்து அவனுக்கும் இந்த சுவாதி கேஸுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, ஆனால் அந்த ராம்குமாரை வந்து லாக்அப் டெத்து பண்ணுனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ காக்கி சட்டை எந்த அளவுக்கு வேலை பார்க்குது அப்படின்னு பாருங்க. நம்மளுடைய நம்ம வந்து ஒரு ஏழை அப்படிங்கிறனால நம்ம கேள்விக்குறியாவே எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்கிறோங்க. நீதி நியாயம்லாம் ஏழை அப்படின்னாலே தோத்து போகுது, பணக்காரன் அப்படின்னா தான் நீதி நியாயம்லாம் ஜெயிக்குது மாட்டுக்கு. கண்டுக்காம இருக்கும் காவல்துறையும் கண்டுக்காம இருக்கிறாரு முதலமைச்சர். ஆனால் நீதிமன்றத்தை மட்டும்தான் நம்பி தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம். நீதி கண்டிப்பாக வெல்லும் அப்படின்ற முயற்சியோடு தொடர்ந்து போராடிக்கிட்டே இருப்போங்க. நன்றி, வணக்கம்.